உலகத்தையே நாம மாற்ற வேண்டும். அது எப்படி? இந்த போட்டி பொறாமையெல்லாம் இருக்கிற இந்த அடிதடியெல்லாம் இருக்கிற இந்த உலகத்தை நம்ம மாற்றியே ஆகணும். அதுக்கு இன்றைய தலைமுறை மிகப்பெரிய அளவில் வர வேண்டும். அறிவில் தெளிவிருந்தால் ஒரு பயமின்மை வரும். அதனால் நம்ம இந்த அறிவையும் அதிகப்படுத்தி அடக்கத்தையும் அதிகப்படுத்த வேண்டும் அல்லவா? அது எப்படி? மனம் அன அடங்க வேண்டும் என்றால் தியானம் அந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யணும். ஆனால் சின்ன பாப்பாக்கு தியானம் எப்படி சொல்லி தர்றது? தியானத்தை போன்ற ஒரு அமைப்பு யார் சொல்றது? அம்மா. ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுன்னு அன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு ரெண்டில் அடங்காதது இருபதில் அடங்காது. அந்த மாதிரி ஒரு உலகம் அப்படி சென்று கொண்டிருக்கிறது. அதனால ரெண்டு வயசுக்குள்ள இந்த கல்வி திட்டத்தை நம்ம கொடுத்து அவங்கள ஒரு அமைதியான உலகத்திற்கு, ஒரு தெளிவான உலகத்திற்கு, அறிவு சார்ந்த ஒரு உலகத்திற்கு நம்ம கொண்டு போய் புகழ் அடைய செய்கிறோம்.